ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சி வாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். நமது பாரத கலாச்சாரத்தில் மிகவும் பெருமையாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் என்னவென்றால், குருவை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. குருவோட அருள் நமக்கு கிடைத்தால்தான் நாம் பல சாதனைகளை செய்ய முடியும். நமது பக்தி மார்க்கத்தில் சொல்லப்பட்ட மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், பக்திக்கு இந்த மனசு தான் ரொம்ப முக்கியம். இந்த மனசை பக்குவப்படுத்தி கடவுளிடம் நாம் ஒப்படைத்து விட்டால் கடவுளாகப்பட்டவர் நமக்கு அருள்வதற்கு தயாராக இருக்கிறார். ஒரு கடவுளை நாம் எப்படி தரிசனம் செய்ய முடியும்? ஒரு ஆலயத்திற்கு செல்கிறோம், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்த்து வணங்குகிறோம் அல்லது பெருமாளை வணங்குகிறோம். வணங்கினால் நமக்கு அருள் கிடைத்து விடுமா அப்படின்னா நமக்கு பதில் தெரியும். நமது பக்தி எத்தகையது என்பதை பொறுத்து இறைவனது அருளானது நமக்கு கிடைக்கும். நம் அத்தனை பேருக்குமே தெரியும். ஒரு இறைவனது தரிசனத்தை எவர் ஒருவர் நமக்கு பெற்றுத்தர முடியும்? ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு அரிசி மூட்டை வேணும் வீட்டுக்கு, கையில் காசு கொடுப்போம், கடைக்காரர் அரிசி மூட்டையை கொடுப்பார். பணம் இருந்தால் ஒரு பொருள் கிடைச்சிடும். இறைவனது அருள் நமக்கு எப்போது கிடைக்கும், இறைவனது தரிசனம் நமக்கு எப்போது கிடைக்கும் என்றால், அந்த இடத்தில்தான் இந்த குருமார்கள் நமக்கு உதவுகிறார்கள். ஒரு தெய்வத்தின் தரிசனம் நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் ஒரு குருவின் அருளோடு, ஒரு குருவின் உதவியோடு தான் தெய்வத்தை நாம் தரிசனம் செய்ய முடியும் என்று ஆன்மீக நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. மாதா பிதா குரு தெய்வம் என்று வரிசைப்படுத்துவோம். முதல்ல அம்மா தான். நேற்றுக்கு அம்மாவை பற்றி நிறைய சொன்னோம். தாய் தான் முதல் தெய்வம், தாய்க்கு பிறகு தந்தை, அதன் பிறகு குரு, கடைசியாகத்தான் நாம் வணங்கக்கூடிய தெய்வத்தை வைத்திருக்கிறார்கள். அந்த தெய்வத்தோட தரிசனம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் குருமார்களின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைத்தால் மட்டுமே இது சாத்தியம். குரு என்பவர்கள் யார், எதற்காக இவர்களது வாழ்க்கையில் நமக்கு தேவை அப்படின்னா, குரு என்பதற்கு ஒரு அற்புதமான விளக்கம் TAMIL நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு மேல் இருக்கக்கூடிய அழுக்கை நாம் எப்படி போக்கிக் கொள்வோம் என்றால், ஒரு நல்ல சோப்பு போட்டு நம்ம குளித்தோம் அப்படின்னா நமக்கு மேலே இருக்கக்கூடிய அழுக்கானது அகன்றுவிடும். நமது உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அழுக்கை எவர் போற்றுவார் என்றால் இந்த குரு மட்டுமே அகற்ற முடியும். இந்த குரு என்பதற்கு கூ என்பது இருட்டையும் அதாவது அழுக்கையும், இந்த ரு என்கின்ற எழுத்து அகற்றுதல் என்கின்ற பொருளையும் குறிக்கக்கூடியது. நம் மனதுக்குள் இருக்கக்கூடிய இருட்டையும் அழுக்கையும் அகற்றக்கூடியவர்தான் குரு என்று சொல்லப்படுகிறது.
இன்றைக்கு நமக்கு எத்தனையோ குருமார்கள் கிடைத்திருக்கிறார்கள். குருமார்கள் அப்படின்னா மகான்கள், வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. மகான்கள், வாழ்கின்ற மகான்கள், வாழ்ந்த மகான்கள், நாம் எப்படி வேண்டுமானாலும் பொருள் கொள்ளலாம். இந்த தேசத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆதிசங்கரில் ஆரம்பித்து ராமானுஜரில் ஆரம்பித்து எத்தனையோ மகான்கள் காலம் காலமாக அவதாரம் செய்து வருகிறார்கள். இந்த உலகம் முழுக்க இந்த குருவோட கலாச்சாரமானது பன்னெடும் காலமாக பரவி இருக்கிறது. கிரேக்க தேசத்தில் அரிஸ்டாட்டில் மிகப்பெரிய ஒரு பேரரசன் என்று நாம் அறிவோம். இந்த அரிஸ்டாட்டில் ஒரு சிறு மாணவனாக இருந்தபோது அவனது தந்தையார் என்ன பண்ணினார் அப்படின்னா, பலவிதமான கலைகளிலும் இவன் தேர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொன்றுக்கும் ஒரு குருமாரை நியமித்தார். இந்த அரிஸ்டாட்டிலுக்கு தத்துவ பாடங்களை சொல்லித் தருவதற்காக, இந்த அலெக்சாண்டருக்கு தத்துவ பாடங்களை சொல்லித் தருவதற்காக அரிஸ்டாட்டிலை நியமித்தார்கள். அரிஸ்டாட்டில் நம்ம வரலாற்றில் நிறைய படிச்சிருக்கோம். இந்த தத்துவ பாடங்களை அலெக்சாண்டருக்கு போதனை செய்து ஒரு தத்துவத்தில் மிகச்சிறந்த ஒரு நிபுணனாக அந்த அலெக்சாண்டரை கொண்டு வந்தார் அரிஸ்டாட்டில். மாணவனான அலெக்சாண்டரும் இந்த குருவான அரிஸ்டாட்டிலும் ஒரு நாள் வெளியே நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு போகணும். இவர்கள் இருவரும் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது வழியில் ஒரு நதியானது குறுக்கிட்டது. ஒரு நதியை பார்த்தவுடனே இந்த குரு அரிஸ்டாட்டில் நினைக்கிறார், இந்த நதியை கடந்து நாம் செல்ல வேண்டும். இந்த நதியை கடந்து செல்வதற்கு ஒரு பரிசல், ஒரு படகு கிடையாது. இந்த ஆற்றில் இறங்கிதான் நாம் கடக்க வேண்டும். ஆனால் இந்த ஆற்றின் ஆழம் எவ்வளவு என்று தெரியவில்லையே. இந்த ஆற்றில் நாம் கால் வைத்து நடந்தால் ஒருவேளை ஆழம் அதிகமாக இருந்து இந்த ஆறு நம்மை அடித்துச் சென்று விடுமோ என்கின்ற ஒரு சின்ன சந்தேகம், ஒரு பயம் அரிஸ்டாட்டிலுக்கு இருந்தது. அலெக்சாண்டர் பார்க்கிறார், தனது குருவை பார்க்கிறார், அவரது முகத்தை பார்க்கிறார். பார்த்த உடனே அலெக்சாண்டருக்கு புரியுது, ஓஹோ, குருதேவர் பயப்படுறார் போல இருக்கு, இந்த ஆற்றில் ஆழம் எவ்வளவு இருக்குன்னு தெரியாம யோசிக்கிறார் போல இருக்கு அப்படின்னு தீர்மானிச்சு இவர் சொல்றார், அலெக்சாண்டர் சொல்றார் குருவை பார்த்து, குருநாதா, நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். இந்த ஆற்றோட ஆழம் எவ்வளவு இருக்குன்னு நீங்க கவலைப்படுற மாதிரி தெரியுது. வேண்டுமானால் நான் முன்னால் நடக்கிறேன், எனக்கு பின்னால் நீங்கள் வாருங்கள். இந்த ஆற்றின் நீரின் போக்கு அதிகமாக இருந்து ஆழமான பகுதியில் நான் சிக்கிக்கொண்டால் நான் இந்த ஆற்றோடு அடித்துச் சென்றாலும் பரவாயில்லை, நீங்கள் தப்பித்து விடலாம். பின்னால் வரக்கூடிய நீங்கள் சற்றென்று கரையேறி நீங்கள் தப்பித்து விடலாம். நான் முன்னால் நடக்கிறேன், நீங்கள் பின்னால் வாருங்கள்னு மாணவனான அலெக்சாண்டர் சொல்றார்.
அரிஸ்டாட்டில் யோசிக்கிறார், சரி நல்ல விஷயமா இருக்கே, இவன் முன்னால் போகட்டும், ஒரு இளைஞனாகட்டும், நாம் பின்னால் செல்லலாம். ஒருவேளை ஆற்றின் போக்கு அதிகமாக இருந்து இவன் ஆழத்தில் சிக்கிக்கொண்டு விட்டால் நாம் தப்பித்து விடலாம்னு அரிஸ்டாட்டில் நினைக்கிறார். முதல்ல அலெக்சாண்டர் இறங்குறார், பின்னாடி அரிஸ்டாட்டில். ரெண்டு பேரும் இந்த ஆற்றை கடந்து செல்ல முற்படுகிறார்கள். நல்ல வேளையாக அந்த ஆற்று நீரின் அதிகமான ஆழம் கிடையாது, ஆற்று நீரின் வேகமும் அதிகமில்லை. ரெண்டு பேரும் பத்திரமாக அடுத்த கரையை ஏறிவிட்டார்கள். அடுத்த கரையை ஏறின உடனே இந்த அரிஸ்டாட்டிலுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. எப்படி ஒரு சீடன் ஆகப்பட்டவன் முன்னால் நடந்து தான் பின்னால் நடக்க முடியும்? ஒரு குருதானே முன்னால் நடக்க வேண்டும். ஒருவேளை இந்த அலெக்சாண்டரோட மனசுல தான் மிகப்பெரிய பேரரசின் மகன் என்கின்ற எண்ணம் இருந்து வருகிறதான்னு ஒரு சின்ன சந்தேகம் வந்துடுத்து. ஒரு காரியம் முடிக்கிற வரைக்கும் நம்ம எதையுமே யோசிக்க மாட்டோம். ஒரு காரியம் பூர்த்தியான பிறகுதான் நமக்கு எல்லா சந்தேகமும் வரும். அதுபோல இவர் யோசித்த உடனே இவர் கேட்கிறார், அலெக்சாண்டர் பார்த்து கேட்கிறார், என்ன அலெக்சாண்டர், ஒருவேளை மிகப்பெரிய பேரரசின் மகன் என்கின்ற எண்ணம்தான் உன்னை முன்னால் நடக்க தூண்டியதா, என்னை பின்னால் வர சொன்னதான்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். உடனே அலெக்சாண்டர் வந்து அவரை பார்த்து வணங்கிவிட்டு அவர்கிட்ட சொல்றார், குருநாதா, அப்படி கிடையாது, அந்த எண்ணத்தில் நான் முன்னால் நடக்கவில்லை. இந்த ஆற்று நீரில் நான் முன்னால் நடந்து இந்த ஆற்று நீர் ஒருவேளை என்னை அடித்து சென்று விட்டால் இந்த அலெக்சாண்டர் இழந்தாலும் பரவாயில்லை, இந்த ஒரு அலெக்சாண்டரை போல ஆயிரம் அலெக்சாண்டர்களை உங்களால் உருவாக்க முடியும் என்பதற்காக உங்களை பின்னால் வரச் சொன்னேன். ஒருவேளை நீங்கள் முன்னால் நடந்து உங்களுக்கு பின்னால் அலெக்சாண்டராகிய நான் வந்தால் அரிஸ்டாட்டில் இந்த ஆற்று நீரில் அடித்துச் செல்லப்பட்டு விட்டால் ஆயிரம் அலெக்சாண்டர்கள் சேர்ந்தாலும் ஒரு அரிஸ்டாட்டிலை உருவாக்க முடியாது என்று சொன்னாராம். ஒரு குருநாதர் என்பவர் எத்தனை மாணவர்களை உருவாக்குகிறார்கள் என்றால் அவர் பெற்ற தபஸ் வலிமை, அவர் படித்த படிப்பின் மகிமை அது. இதை யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் ஒரு நல்ல சீடராக இருக்க முடியும், ஒரு நல்ல குருவாக இருக்க முடியும். இந்த காலத்தில் நமக்கு குரு என்று சொன்னால் யாரை நாம் எடுத்துக்கொள்ள முடியும் என்றால், எவருடைய எண்ணங்கள், எவருடைய கருத்துக்கள் நமக்கு மிகவும் ஈர்க்கப்படுகிறதோ அவரை நாம் குருவாக எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஷிரடி பாபாவுக்கு எண்ணற்ற வழிபாடுகள், காஞ்சி மகாபெரியவருக்கு எண்ணற்ற வழிபாடுகள், சத்யசாய் பாபா, ரமண மகரிஷி, இப்படி பல மகரிஷிகள் இருக்கிறார்கள்.
இந்த மகான்கள் இன்றைக்கு நம்மிடையே உடம்பு வடிவில் இல்லை என்றாலுமே இவர்கள் நம்மிடம் நிலவி வருகிறார்கள், நம்மிடம் உலவி வருகிறார்கள். இவர்களை ஒரு குருவாக நாம் எடுத்துக்கொண்டு இவர்களை நாம் வணங்கினால் எத்தகைய ஒரு நேரத்திலும் இவர்கள் நம்முடன் இருந்து கொண்டு நம்மை காத்து அருள்வார் என்கின்ற நம்பிக்கை தான் குரு பக்திக்கு ரொம்ப முக்கியம். நம்பிக்கை தான் பக்தி. இந்த நம்பிக்கை நமக்கு இல்லை அப்படின்னா ஒரு நல்ல சீடனாக நாம் விளங்க முடியாது, ஒரு நல்ல குருவாகவும் பிறர் விளங்க முடியாது. ஒரு மிகப்பெரிய நகரத்தில் ஒரு இசை கச்சேரிக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த இசை கச்சேரிக்கு பலரையும் வருமாறு அழைத்திருந்தார்கள். அங்கங்கே பார்த்தா ஃப்ளக்ஸு, நோட்டீஸு, போஸ்டர் எல்லாமே வச்சுருந்தாங்க. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு காசு நிறைய வசூல் பண்ணாங்க. அந்த நிகழ்ச்சிக்குள்ளே ஆடிட்டோரியத்துக்குள்ளே போய் அந்த இசை நிகழ்ச்சியை நாம் காண வேண்டுமென்றால் அதற்கு ஒரு பெரும் தொகையை வசூலித்தார்கள் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள். ஒரு அன்பர் இருந்தார். அவருக்கு இசைனா ரொம்ப பிடிக்கும். அந்த நிகழ்ச்சிக்கு போகணும்னு அவருக்கு ஆசை. ஆனால் அதற்கு என்ன தொகை வசூலிக்கிறார்கள் என்று பார்த்தால் அவருக்கு மயக்கமே வந்துவிட்டது. இந்த இடத்துக்குள்ள நம்ம போக முடியாது போல இருக்கே, இவ்வளவு பெரிய தொகை வசூலிக்கிறார்களே அப்படின்னு இவர் என்ன பண்ணினார். ஆனால் அந்த நிகழ்ச்சியை பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்தது அவருக்கு. அவருடைய நண்பர் ஒருத்தர் ஒரு பத்திரிகையில் நிருபராக இருக்கக்கூடியவர். இவர் என்ன நினைக்கிறார், தன்னோட நண்பன் கிட்ட கேட்கலாம். தன்னோட நண்பன் ஒரு பத்திரிகை அலுவலகத்தில் பணிபுரியக்கூடியவன். அவனுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு உண்டான பாசெல்லாம் நிறைய வரும். அவங்கிட்ட நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த நிகழ்ச்சிக்கு நாம் செல்லலாம், நமக்கு இலவசமாக ஒரு அனுமதி சீட்டு கிடைக்கும் என்று நினைத்து அவருடைய நண்பன் கிட்ட கேட்கிறார், நிருபர்கிட்ட கேட்கிறார். அப்பா, இந்த நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு உனக்கு அனுமதி சீட்டு வந்திருக்குமே, ஒரு பாஸ் வந்திருக்குமே, அதை எனக்கு தருகிறாயா? நான் இந்த நிகழ்ச்சிக்கு போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறார். அந்த நண்பன் சொல்கிறான், தாராளமாக போயிட்டு வாப்பா, உனக்கு இல்லாததா, நட்பு தானப்பா நமக்கு முக்கியம் என்று சொல்லி தனக்கு வந்த அந்த இலவச பாசை இந்த ஆன்மீக அன்பர்கிட்ட கொடுக்கிறார். அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய நாளும் வந்தது. அந்த நாளில் இந்த அனுமதி சீட்டை, நிருபருக்கு வந்த அனுமதி சீட்டை எடுத்துட்டு நமது அன்பர் அந்த ஹாலுக்குள்ளே போகிறார். அந்த ஹாலுக்குள்ளே நுழையும் போது வாசலில் ஒரு ஆள் எப்பவும் நிற்பாங்க. என்ன சீட்டு வச்சுருக்கோம் பார்த்துட்டு கரெக்டாக உள்ளே விடுவாங்க. அந்த ஆசாமி என்ன பண்ணுறார், இந்த சீட்டை வாங்கி பார்த்துட்டு இவரையும் முகத்தை பார்க்குறார், மேலே கீழே பார்க்குறார். இந்த சீட்டை மாறி மாறி ரெண்டையும் பார்த்துட்டே இருக்கார். நம்ம ஆளுக்கு லேசாக ஒரு நடுக்கம் வர ஆரம்பித்து விட்டது. ஆகா, கண்டுபிடிச்சிட்டார் போல இருக்கே, நம்ம யாருடைய பாசையோ வாங்கி வந்திருக்கிறோம் அல்லவா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது, என்ன சார் நான் உள்ளே போகலாமான்னு கேட்குறார். இல்லை சார், இது ஒரு நிருபருக்கு உண்டான ஒரு பாஸ் இது, ஆனால் உங்களை பார்த்தா ஒரு பத்திரிகையில் வேலை செய்கிறவர் மாதிரி தெரியல, நீங்கள் இதை எங்கிருந்தோ எடுத்துகிட்டு வந்துட்டீங்க போல இருக்கு, எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற. நம்மளுக்கு கை கால் எல்லாமே நடுங்க ஆரம்பிக்கிறது. விஷயத்தை கண்டுபிடிச்சாங்கன்னா ஒருவேளை நமக்கு தர்மடி கிடைச்சா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு பயம் வேறு.
பயந்துட்டு இருக்கும்போது அந்த வாயிலில் இருக்கக்கூடிய ஆசாமி சொல்கிறார், சார், இந்த பத்திரிகையோட ஆசிரியர் உள்ளே வந்திருக்கார், இந்த நிகழ்ச்சி அரங்கத்திற்கு முன்னால் அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார், நான் உங்களை அவற்றை கூட்டிகிட்டு போகிறேன், அவர்கிட்ட நான் உங்களை காட்டுறேன். ஐயா, இவர் உங்கள் பத்திரிகையில் வேலை செய்பவர் தானே, உங்கள் பத்திரிகையின் ஒரு அனுமதி அட்டையை கொண்டு வந்திருக்கிறார்னு அவர்கிட்ட நான் காட்டிட்டு சொல்கிறேன். ஆமாம், இவர் எங்கள் பத்திரிகையில் இருப்பவர் அப்படின்னா உங்களை நான் உட்காத்தி வைக்கிறேன். இல்லைன்னு அவர் சொல்லிட்டா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற பயம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது. நம்ம அன்பராகப்பட்டவர் என்ன பண்ணுறார், எல்லா தெய்வங்களையும் வேண்டுகிறார், நல்லபடியாக போகணுமே, என்னை காட்டி கொடுக்கக்கூடாது அந்த பத்திரிகையோட ஆசிரியர் என்றெல்லாம் நினைத்து கொண்டு உள்ளே நுழைகிறார். அந்த ஆசிரியர்கிட்ட போன பிறகு அந்த வாயிலில் நிற்கக்கூடிய ஆசாமி இந்த வந்தவர் காமிச்சு, சார், இவர் உங்கள் பத்திரிகையில் வேலை செய்கிறவர்னு சொல்கிறார், அதற்கான ஒரு நிருபருக்கு உண்டான ஒரு அனுமதி அட்டையை கொண்டு வந்திருக்கிறார், இவர் உங்கள் பத்திரிகையில் வேலை செய்கிறவர் தானான்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே கால் மேலே கால் போட்டுட்டு இருந்த அந்த ஆசிரியர் என்ன பண்ணுறார், மெல்ல திரும்பி இவரை பார்க்கிறார். நம்ம ஆசாமி எல்லா தெய்வத்தையும் வேண்ட ஆரம்பிக்கிறார். பார்த்த உடனே அடுத்து அவர் சொல்றார், பத்திரிகையோட ஆசிரியர் சொல்றார், ஆமாம், இவர் எங்கள் பத்திரிகையில் வேலை செய்யக்கூடியவர் தான், உங்களுக்கு என்ன இதில் சந்தேகம் அப்படிங்கிறார். சாரி சார், நான் தப்பாக நினச்சிட்டேன் இவரை அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஆசிரியருக்கு பக்கத்திலேயே ஒரு இருக்கை உள்ளது, நீங்கள் இங்கேயே அமர்ந்து கொள்ளுங்கள்னு அவர்கிட்ட சொல்லிட்டு அவரிடமும் ஒரு மன்னிப்பு கேட்டுவிட்டு இங்கிருந்து வெளியில் போயிட்டார். இந்த வாயிலில் இருக்கக்கூடியவர், இந்த ஆசிரியர் இருக்கார், பக்கத்தில் இந்த அன்பர் இருக்கார். இந்த அன்பருக்கு சந்தோஷமான சந்தோஷம், நம்மள வேலை நம்மளை காட்டி கொடுக்கல, நம்ம பத்திரிகையில் தான் வேலை செய்கிறவன்னு என்னையும் சொல்லி காப்பாற்றிட்டாருங்கிற ஒரு நன்றி உணர்வோட அந்த ஆசிரியர் பார்த்து சொல்கிறார், சார், நல்ல வேலை என்ன நீங்கள் காப்பாற்றிட்டீங்க, ஒரு வேளை உங்கள் பத்திரிகையில் நான் வேலை செய்யலைங்கிற உண்மையை நீங்கள் சொல்லிடுவீங்களோன்னு நான் பயந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆசிரியர் சொல்கிறாராம், எப்படி உனக்கு இந்த நிருபர் நண்பரோ இந்த பத்திரிகையின் ஆசிரியர் எனக்கு நண்பர், அந்த ஆசிரியர்கிட்டேருந்து பாசம் வாங்கிட்டு நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து உட்காந்துருக்கேன்ப்பா, நம்ம ரெண்டு பேருமே ஃப்ராடு தான், உட்காந்து நிகழ்ச்சியை பார்ப்போம் அப்படிங்கிறார். இன்றைக்கு நம் உண்மையான ஒரு குருமாரை நாம் தேடி பயணிக்க நேர்ந்தால் நமக்கு எப்படிப்பட்ட அனுபவம் கிடைக்கும் என்பதற்காக இந்த கதையை சொன்னேன். இன்றைக்கு உண்மையான குருவையும் நாம் தேட முடியாது, உண்மையான சீடனையும் நாம் தேட முடியாது. அதனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, வாழ்ந்து மறைந்த மகான்களை நாம் ஆத்மார்த்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மகான்களை எடுத்துக்கொண்டு வாழும்போது மகான்கள் சொன்ன உபதேசங்கள் ஒவ்வொன்றையும் நாம் எடுத்துக்கொள்ள நிச்சயமாக ஒரு சந்தர்ப்பமானது நமக்கு வாய்க்கும். ஒரு துறவு நிலை என்பது மிகச் சாதாரணமான விஷயம் கிடையாது. அனைத்து விதமான புலன்களையும் அடக்கக்கூடியவர்களைத்தான் துறவிகள் என்று சொல்கிறோம். அவர்களைத்தான் நாம் மகான்கள், குருமார்கள் என்றெல்லாம் போற்றுகிறோம். இந்த புலனடக்கம் என்பது நமக்கு வாய்க்க வேண்டும் என்பது நமது அடுத்த நிலையாக இருக்க வேண்டும்.
பட்டினத்தார் அவர்கள் பூம்புகார் நகரத்தில் வாழ்ந்தார்கள். மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கு. அந்த காலத்தில் பட்டினத்தார் எப்படி வாழ்ந்தார் என்றால், இன்றைக்கு நாம் சொல்கிறோமே, பில்கேட்ஸ் என்று சொல்கிறோம், அம்பானி என்று சொல்கிறோம், எத்தனையோ பணக்காரர்களை பட்டியலிடுகிறோம். அவ்வளவு உயர்ந்த ஒரு பணக்காரராக மிக பெரும் ஒரு செல்வ சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருந்தவர் பட்டினத்தார். இந்த பட்டினத்தாருக்கு சொந்தமான கப்பல்களை பார்த்தால் அந்த பூம்புகார் கடற்கரையில் வரிசையாக நின்று கொண்டிருக்குமாம். அத்தனை கப்பல்கள் அவருக்கு சொந்தமானவை. இங்கிருந்து பல பொருட்களை அயல் நாட்டுக்கு எடுத்துச் செல்லும், அங்கிருந்து பல பொருட்களை வாங்கி வருவார்கள். இதுதான் அவர்களது வியாபாரம். இந்த பட்டினத்தார் ஒரு கட்டத்தில் அனைத்தையும் துறந்துவிட்டு, ஒரு காதற்ற ஊசியும் நான் மேலே எடுத்துச் செல்ல முடியாது, நமது கடைவழிக்கு அது பயன்படாது என்று தோன்றி அவரது மகன் மூலம் அதை உணர்ந்து பட்டினத்தாருக்கு இந்த பணத்தின் மேலே ஒரு வெறுப்பு வருகிறது. இத்தனை செல்வத்தை நாம் சம்பாதித்திருக்கிறோமே, இத்தனை பணத்தை நாம் வைத்திருக்கிறோமே, இவற்றையெல்லாம் நாம் என்ன பண்ண முடியும்? நமது காலம் முடிந்த பிறகு இவற்றை நாம் எடுத்துச் செல்ல முடியுமா என்றெல்லாம் சிந்தித்தவர் அடுத்த நாளே அனைத்தையும் தர்ம காரியங்களுக்கு எழுத ஆரம்பித்தார். சொத்துக்கள் முழுக்க தர்மத்துக்கு கொடுத்தார். எத்தனையோ கோடி கோடி கணக்கான சொத்துக்கள் அத்தனையும் தர்மத்திற்கு கொடுத்துவிட்டு ஒரு சாதாரணமான உடையோடு வீட்டை விட்டு கிளம்பினார். பட்டினத்தாருக்கு இறைவன் எழுதிவிட்டான் என்றைக்கோ. வெளியில இறங்கி நடக்க ஆரம்பித்த உடனே அப்போதுதான் ஒரு புது உலகத்தை காண ஆரம்பித்தார். ஒரு புது உலகத்தை பார்த்த உடனே அந்த சோழ தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த சோழ மன்னன் ஒரு குதிரையில் வந்து கொண்டிருந்தான் எதிரில். இந்த பட்டினத்தாரை பார்த்தவுடன் அவனுக்கு தோன்றுகிறது, ஆகா, மிகப்பெரிய செல்வந்தர் ஆயிற்றே, திருவான்காடர் என்று இவரை அழைப்பார்களே, தற்போது அனைத்தையும் துறந்து விட்டார் என்று நாம் அறிந்தோமே, மிகச் சாதாரணமான உடையில் வந்து கொண்டிருக்கிறாரே அப்படின்னு பார்க்கறான் அந்த சோழ மன்னன். அருகே இருக்கக்கூடிய ஒரு மரத்தடியில் அமர்கிறார் பட்டினத்தார். இந்த சோழ மன்னன் என்ன பண்றான், தான் வந்த குதிரையை ஓரமாக நிறுத்திவிட்டு அந்த குதிரையில் இருந்து இறங்கி இந்த பட்டினத்தார் முன் வந்து நிற்கிறான். இவரை பார்த்து வணங்குகிறான், நமஸ்கரிக்கிறான், எழுந்து நிற்கிறான். பட்டினத்தார் உட்கார்ந்திருக்கார். இந்த மன்னன் நமஸ்கரித்து விட்டு எழுந்து நிற்கிறான். மன்னன் கேட்கிறான் பட்டினத்தாரை பார்த்து, ஐயா, தங்களுக்கு எத்தனை சொத்துக்கள் இருந்தன, எத்தனை கப்பல்கள், எத்தனை மாளிகைகள், எத்தனை பொன்னும் பொருளும் தங்களது மாளிகையில் இருந்தன, எப்படி அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு சாதாரணமான ஒரு துறவு நிலைக்கு வந்திருக்கிறீர்களே, ஒரு கட்டின வேஷ்டியோடு வந்திருக்கிறீர்களே, இதில் என்ன ஆனந்தம் தங்களுக்கு கிடைத்துவிடப் போகிறது, தாங்கள் என்ன சந்தோஷத்தை இந்த துறவில் பெற்றுவிடப் போகிறீர்கள்னு சோழ மன்னன் கேட்டபோது இந்த பட்டினத்தார் சொன்னாராம், நான் அமர்ந்திருக்க நீ நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா, அதுதான் கிடைத்த ஆனந்தம் அப்படிங்கிறாராம்.
துறவு நமக்கு எதை பெற்றுத்தரும் என்றால், ஒரு மகான்களின் வாழ்க்கையில் எதை அவர்கள் உணர வேண்டும் என்றால், பணம், பதவி அத்தனையும்